ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு இந்த பதிவுல இந்திரனின் சூழ்ச்சியால் 1000 ஆண்டுகள் கடந்ததை மறந்து ஒரு பெண்ணிடம் அடிமைப்பட்டிருந்த காண்டு முனிவர் பற்றியும், மகாபாரத காலத்தில் 5 சகோதரர்களை மணந்த திரௌபதிக்கு முன்பே வேத காலத்திலே 10 சகோதரர்களை மணந்த ரிஷி புத்திரியான மாரிஷா என்பவளின் பிறப்பு பற்றியுமான சுவாரஸ்யமான புராண கதையை நாம இன்னைக்கு இந்த வீடியோல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கங்கை நதியின் துணை நதியான கோமதி நதியின் புனித கரையில் காண்டு எனும் முனிவர் ஒருவர் ஆசிரமம் அமைத்து வசித்து வந்தார். தவ துறவு வாழ்விற்கெனவே படைக்கப்பட்டது போன்ற அழகான தனிமையான அவ்விடம் எல்லா காலங்களிலும் கனி தரும் மரங்களாலும் மணம் வீசும் பூக்களாலும் சூழப்பட்டு சிறப்பாய் இருந்தது. கூடவே பேச்சில் உண்மையும் செய்யும் செயல்களில் நேர்த்தியும் அனைத்து உயிரினங்களின் நலனில் அக்கறையும் கொண்ட காண்டு முனிவர் அவ்விடத்திற்கு இன்னும் கூடுதலாய் சிறப்பை சேர்த்தார். ஞானம், அறம், செல்வம், துறவு, அன்பு என அனைத்தும் நிரம்பிய அவரின் புகழானது வேத காலத்தில் அனைத்து உலகங்களிலும் பரவி கிடந்தது. பல தவங்களை ஏற்று பல கடவுள்களின் தரிசனம் பெற்று பல வரங்களை அடைந்த காண்டு முனிவர் இறுதியாய் யோக சித்தி நிலையை அடைய விரும்பி விஷ்ணு பகவானை நோக்கி தவம் புரிய ஆரம்பித்தார். தவமென்றால் அது அப்படி ஒரு கடும் தவம். அதற்கென வேத விரதங்கள், சடங்குகள், பூஜைகள், புலன்களை கட்டுப்படுத்துதல் என அனுசரிப்புகள் அனைத்தையும் தவறாது கடைபிடித்தார் காண்டு முனிவர். அவ்வாறே ஆண்டின் கோடை காலத்திலே 4 பக்கங்களிலும் நெருப்பை ஏற்றி அதன் நடுவே நின்று நடுவானிலே தலையின் மேல் பகுதியிலே சூரியன் வரும்போது அதை தொழுதும், மழைக்காலத்திலே வெற்றுத்தரையில் உறங்கியும், குளிர்காலத்திலே கோமதி நதியில் கழுத்தளவு ஆழ நீரில் நின்று மந்திரங்கள் ஓதியும் தவம் புரிந்தார் காண்டு முனிவர். அங்ஙனம் பல ஆண்டுகளாய் விடாமல் புரிந்த காண்டு முனிவரின் தவத்தினால் ஏற்பட்ட தவ கனலானது பூமி, வானம், சொர்க்கம் என 3 உலகங்களையும் எரிக்க ஆரம்பித்தது.
அந்த தவ வலிமையைக் கண்ட தேவர்களும் கந்தர்வர்களும் சித்தர்களும் பலவாறு வியந்து காண்டு முனிவரின் தவமோ தவம் என அவரை பாராட்டவும் ஆரம்பித்தனர். அதே வேளையில் தேவர்களின் தலைவனும் இந்திரலோகத்தின் அதிபதியுமான இந்திரன் இந்த புகழ்ச்சியும் பாராட்டும் யாருக்கு என வியந்து இறுதியில் முனிவரின் தவத்தினை குறித்து அறிந்தார். அறிந்ததும் எப்போதும் போலவே எங்கே ஒரு முனிவரோ துறவியோ பெரும் தவம் புரிந்தால் அவர்களின் தவத்தை கண்டு பொறாமையும் அவர்களின் தவ பலனால் தம் பதவிக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என பயமும் கொள்ளும் இந்திரன் வழக்கம் போலவே காண்டு முனிவரின் தவத்தை கலைக்கவும் ஆயத்தமானார். ஆம், தேவலோக அப்சர கன்னியருள் மெல்லிய இடையும் கவர்ச்சியான கட்டழகும் உடைய பிரம்லோகாவை அழைத்த இந்திரன் அவளிடம், பெண்ணே பிரம்லோகா, நீ இப்போதே முனிவர்கள் வாழும் கோமதி நதியின் நந்தவன சோலைக்கு சென்று அங்கு தவத்துறவு வாழ்க்கை மேற்கொண்டுள்ள காண்டு முனிவரின் தவத்தை கலைத்து அவர் மனதையும் கலக்கமுற செய் என்றார். அப்சர கன்னி பிரம்லோகாவோ இந்திரனின் அவ்வார்த்தைகளை கேட்டு அதிர்ந்து, தேவேந்திரா, உம் வார்த்தைகளுக்கு எப்போதும் கட்டுப்படுபவள் நான். இருந்தும் என்னை விட அழகியராய் இந்த தேவ உலகத்தில் ரம்பை, மேனகை, திலோத்தமை என பலர் இருக்கையில் ஏன் என்னை நீர் தேர்ந்தெடுத்தீர்? பிரகாசம் பொருந்திய முகத்துடன் அம்முனிவர் செய்யும் தவம் எனக்கு மிகச் சிறப்பானதாய் தெரிகிறது. துறவற வாழ்வில் உறுதியாக உள்ள அவரிடம் நான் சென்று அவரின் தவத்திற்கு இடையூறு செய்தால் கட்டாயம் அவரின் கோபத்திற்கு உள்ளாவேன். ஒருவேளை அவர் என்னை சபிக்கவும் நேரிடலாம். ஆகவே என்னை விடுத்து மற்றவர் யாரையேனையும் இதற்கு அனுப்பலாமே என கெஞ்சினாள். அதற்கு இந்திரனோ, இல்லை பெண்ணே, அவர்கள் அனைவரை காட்டிலும் நீயே இப்பணிக்கு மிகச் சிறந்தவள். நீ பயப்படாதே. நான் வேண்டுமெனில் உனக்கு துணையாய் உன்னுடன் பயணிக்க காமதேவனையும் வசந்தகால தென்றலையும் அனுப்புகிறேன் என்றார். இவ்வாறாய் பிரம்லோகாவும் ஒருவாறு அதை கேட்டு சம்மதிக்க அவளுடன் காமதேவனும் தென்றலும் உடன் வர மூவரும் ஆகாய மார்க்கமாய் கோமதி நதிக்கரையை அடைந்தனர். அங்கே பிரம்லோகா சிறிது நேரம் ஆசிரமத்தை சுற்றியிருந்த காடுகளில் அலைந்து திரிந்து அதன் அழகையெல்லாம் கண்டு ரசித்த பின் ஒரு பொழுது புலர்ந்த காலை பொழுதிலே காமதேவனிடமும் வசந்தகால தென்றலிடமும், நீங்கள் இருவரும் எனக்கு உதவ தயாராயிருங்கள், நான் இப்போது முனிவரை நாடிச் செல்லப் போகிறேன் என்றாள்.
அவ்வாறே பிரம்லோகா முனிவர் தவம் புரியும் இடத்திற்கு மிக அருகில் நின்று தன் குயில் போன்ற குரலினால் இனிமையான பாடல்களை பாடவும் துவங்கினாள். அப்போது வசந்தகால தென்றல் தன் முழு சக்தியையும் திரட்டி மென்மையாய் வீசத் துவங்கியது. அதனால் காட்டில் மரம் செடி கொடிகளில் இருந்த வாசனை மலர்களெல்லாம் கீழே விழுந்து குவிய காமதேவன் அந்த மலர் குவியலில் இருந்து மலர்களை எடுத்து மலர் கணையாய் தொடுத்து மன்மத அம்பினால் காண்டு முனிவரின் மனதை தாக்க துவங்கினான். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பது போல அம்மூவரின் ஒருங்கித்த முயற்சியால் முனிவரின் மனமானது சிறிது சிறிதாய் கலக்கமுற துவங்கியது. ஆம், தவத்தை மறந்து பிரம்லோகாவின் இனிமையான பாடல் மற்றும் மனதை மயக்கும் இசை வந்த திசை நோக்கி ஓடினார் முனிவர். அங்கே ஒய்யாரமாய் அழகு ததும்ப நின்ற பிரம்லோகாவை கண்டதும் வியந்தார், மகிழ்ந்தார், மதிமயங்கி போனார் காண்டு முனிவர். முற்றும் மறந்து பிரம்லோகாவை நோக்கி விரைந்து ஓடி வந்த காண்டு முனிவரை கண்டதும் போட்ட திட்டம் நிறைவேறியதை அறிந்து காமனும் தென்றலும் அவ்விடத்தை விட்டு அகல, மதியிழந்த காண்டு முனிவரோ பிரம்லோகாவின் அருகில் சென்று, இனிய குரலும் அழகிய அங்கங்களும் கொண்ட பெண்ணே, நீ என் மனதை கவர்ந்து விட்டாய். நீ யார்? உன் வசிப்பிடம் ஏது என உள்ளதை உண்மையாய் என்னிடம் கூறு என்றார். அதற்கு அவளோ, முனியே, நான் பூக்களை சேகரிக்கும் பொருட்டு இவ்விடம் வந்தேன். இருப்பினும் நீர் கட்டளையிட்டால் உமக்கே பணி செய்யவும் நான் தயாராய் உள்ளேன் என புன்னகைத்தாள். அவளின் அவ்வார்த்தைகளை கேட்ட முனிவரோ தைரியம் இழந்தார். அப்போதே அவர் அவள் கைகளை பற்றி துறவரம் விடுத்து இல்லறம் புகுந்தார். இத்தனை நாட்களாய் தான் புரிந்த தவத்தின் வலிமையால் தெய்வீக ஆடைகளையும் மாலைகளையும் அணிந்து காண்டு முனிவர் தன்னை தானே அழகுபடுத்தி மந்தார மலையின் பள்ளத்தாக்கிலே குடில் அமைத்து அதில் தான் இத்தனை நாட்கள் புரிந்த தவத்தின் வலிமையால் அனைத்து வித சௌகரியங்களையும் அமைத்து கேளிக்கை, விருந்து, சுகபோகம் என அனைத்தையும் அனுபவித்தார் காண்டு முனிவர்.
யாகம், வேதம், தெய்வ வழிபாடு, விரதம் என அனைத்தையும் தவிர்த்து இல்லறம் அமைத்து பிரம்லோகையுடன் காலத்தை கழித்தார். உடலியல் இன்பம் மற்றும் உலகியல் இன்பங்களில் கட்டுண்ட அவர் காலத்தின் போக்கையும் கணிக்க மறந்து முப்பொழுதையும் பிரம்லோகாவுடன் கழித்தார். அவ்வாறே அந்தி, இரவு, பகல், நாட்கள், மாதங்கள், வருடங்கள் என காலம் ஓடியது. பல நூறு ஆண்டுகளாய் மலையின் பள்ளத்தாக்கிலே பிரம்லோகையுடன் வாழ்ந்தார் முனிவர். வருடங்கள் செல்ல செல்ல முனிவருக்கு பிரம்லோகையுடன் இருந்த உறவு வலுவானது. ஆனால் அவளோ தன் உண்மை அடையாளமும் இந்திரனின் சூழ்ச்சியும் முனிவருக்கு தெரிந்தால் அவர் சாபத்தை பெற்றுவிடுவோமோ என பயந்தாள். கூடவே நாட்டியம், நடனம் என தேவலோகத்தில் சுற்றித் திரிந்த அவளுக்கு பல வருடங்களாய் முனிவருடன் வாழ்ந்த இல்லறம் அலுப்பை தட்டியது. ஆகவே அவள் ஒரு நாள் முனிவரிடம், முனியே, நான் சொர்க்கம் செல்ல விரும்புகிறேன். நீர் இன்முகத்துடன் விடையளித்தால் நான் இப்போதே புறப்படுவேன் என்றாள். அதற்கு முனிவரோ, இல்லை பெண்ணே, இன்னும் சில நாட்கள் என்னுடன் தங்கியிரு என அவளுக்கு ஒரு வரியில் பதிலளித்து முடித்தார். அவளும் அதற்கு சம்மதிக்க அப்படியே 100 ஆண்டுகள் கடந்தது. மீண்டும் அவள் ஒரு நாள் முனிவரிடம், முனியே, தயவு செய்து இப்போதேனும் எனக்கு அனுமதி தாருங்கள், நான் விண்ணுலகம் செல்கிறேன் என்றாள். ஆனால் காண்டு முனிவரோ, அழகிய முகம் கொண்டவளே, இன்பம் தரும் பெண்ணே, இன்னும் சில நாட்கள் என்னுடன் தங்கிவிட்டு போ என்றார். அவளும் வேறு வழியின்றி முனிவர் சபித்து விடுவாரோ என்று பயந்து மீண்டும் அவருடன் தங்கினாள். அப்படியே மேலும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேலான காலமும் கடந்தது. அவ்வாறே பிரம்லோகா பலமுறை சொர்க்கம் செல்ல அனுமதி கோர முனிவரும் இன்னும் சில நாட்கள் இரு, இன்னும் சில நாட்கள் இரு என வலியுறுத்த அவளும் முனிவர் சபித்து விடுவாரோ என பயந்து அடிபடிந்தாள். அப்படியே 900 ஆண்டுகள் கழிந்தன. அப்படி இருக்க ஒரு நாள் என்றும் இல்லாமல் ஒரு அந்தி சாயும் வேளையில் முனிவர் அவசர அவசரமாக தன் குடிலை விட்டு வேகமாய் வெளியேறினார். அதை கண்ட பிரம்லோகாவோ, ஐயனே, என்றுமில்லாமல் தாங்கள் எங்கே போகிறீர் என கேட்க, அதற்கு முனிவரோ, பெண்ணே, அந்தி வேளை நெருங்குகிறது, நான் பிரார்த்தனை செய்ய வேண்டும், இல்லையேல் புனித சடங்குகளை நான் புறக்கணித்தவன் போல் ஆகிவிடுவேன் என்றார்.
அதை கேட்டதும் அவளோ பலமாய் சிரித்தபடி, ஏன் அந்தி காலம் நெருங்குவதை தாங்கள் இப்போதுதான் அறிந்தீர்களா? இதற்கு முன் பல ஆயிரம் அந்தி பொழுதுகள் கடந்ததுவே, அதையெல்லாம் நீர் உணரவில்லையா என கேலியாய் கேட்டாள். முனிவரோ ஒன்றும் விளங்காதவராய், பெண்ணே, இன்று காலையில்தான் உன்னை கண்டேன், உன்னை இங்கு அழைத்தும் வந்தேன். இப்போதுதான் முதல் அந்தி சாயும் வேளை வருகிறது, நாளானதும் முடியப் போகிறது, இதில் சிரிப்பதற்கு என்ன இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அவளோ, மகாமுனியே, நான் ஒரு காலை பொழுதிலே உம்மை கண்டது உண்மைதான், அது பொய்யல்ல. ஆனால் அந்த பொழுது கடந்து பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கழிந்து விட்டன. சொல்லப்போனால் நான் உம்மை சந்தித்து இன்றுடன் 907 ஆண்டுகள் 6 மாதங்கள் 3 நாட்கள் ஆகிவிட்டது. நீர் இத்தனை நாட்களாய் என்னுடன் மட்டுமே இன்புற்று வாழ்ந்து வந்தீர் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள் என்றாள். அப்போதே காண்டு முனிவர் அவளின் அவ்வார்த்தைகளை கேட்டு அதிர்ந்தார். ஆம், நெஞ்சம் படபடக்க, ஒரு கணம் தலை சுழல, கண்ணீர் பெருக்கெடுக்க அவர், பெண்ணே, நீ கூறும் வார்த்தைகள் அனைத்தும் உண்மைதானா? இல்லை என்னிடம் விளையாட்டாய் பொய் பேசுகிறாயா? பெண்ணே, உண்மையில் நான் உன்னுடன் ஒரு பகல் மட்டும்தான் தங்கியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். தயை கூர்ந்து உண்மையைச் சொல் என கலக்கமுற்றார். அதற்கு பிரம்லோகாவோ, முனியே, நான் உம்மிடம் பொய் கூறவில்லை, அதற்கான அவசியமும் எனக்கு இல்லை. நான் கூறிய அனைத்தும் உண்மையே என்றாள். உள்ளம் உடைந்தார் முனிவர். அப்போதே அவர் தான் கால ஓட்டத்தை மறந்து இத்தனை ஆண்டுகளாய் பிரம்லோகாவுடன் வாழ்ந்திருப்பதை அறிந்தார். அவளிடம் இருந்து பெற்ற இன்பத்தினால் அதனுள்ளே மூழ்கிய அவர் காலம் கணிக்க தவறியதையும் உணர்ந்தார். உள்ளம் உடைந்த அவர், ஐயகோ, என் துறவு வாழ்க்கை அழிந்தது, என் ஆத்ம செல்வம் அழிந்தது, ஒழுக்கமான நன்னடத்தையை கடைபிடிக்காத நான் பாவியானேன். ஒரு பெண்ணின் மாயையால் என் தவத்தினை மறந்துவிட்டேனே, என் தவம் என்ன ஆவது என புலம்பினார். பின் அவர் முற்றும் உணர்ந்து பிரம்லோகாவிடம், பெண்ணே, இங்கிருந்து போய்விடு. இந்திரனின் கட்டளையால் என்னுள் குழப்பத்தை உண்டாக்கி அவன் நினைத்ததை நடத்திட நீ உதவி புரிந்துவிட்டாய்.
இருந்தும் இத்தனை வருடம் உன் அன்பராய் உன்னுடன் வாழ்ந்து என் கோபத்தால் உன்னை சபித்து உன்னை சாம்பலாக்க என் மனம் விரும்பவில்லை. 7 வார்த்தைகள் உண்மையாய் பேசுவதன் மூலமாகவோ அல்லது 7 காலடிகள் ஒன்றாய் வைப்பதன் மூலமாகவோ ஒருவர் ஒருவருடன் நட்பு கொள்ளலாம். அந்த வகையில் நான் உன்னுடன் பல நூறு ஆண்டுகள் தங்கியிருக்கிறேன். இதில் உன்னை சொல்லி குற்றமில்லை. இது என் சொந்த தவறு. என் புலன்களை நான் அடக்க தவறியதால் தான் இத்துன்பமானது என்னை சேர்ந்தது. ஆகவே இப்போதே என்னை விட்டு போய்விடு என ஆவேசமாய் கூறினார் காண்டு முனிவர். அவளும் முனிவரின் அவ்வார்த்தைகளை கேட்டு இன்னும் அங்கு இருந்தால் அவர் தன்னை சபித்து விடுவாரோ என்று பயந்து உடல் வேர்த்து விறுவிறுக்க பதட்டத்துடன் அக்குடிலை விட்டு வெளியேறினாள். பயத்தால் வியர்வையால் நனைந்திருந்த பிரம்லோகா வெளியேறி வான்வெளியில் பயணித்து அக்காட்டில் மரங்களுக்கு மரம் நகர்ந்தாள். மேலும் தன் உடலில் வழிந்த வியர்வையை மரத்தின் இலை தழைகளைக் கொண்டு துடைத்தாள். அப்போது முனிவரால் அவள் உடலில் உருவாகியிருந்த கரு அவள் உடலிலிருந்து வெளியேறி வியர்வை துளிகளாய் மாறி அவள் துடைத்த மர இலைகளில் எல்லாம் சென்று தங்கியது. மர இலைகளோ அந்த கருவை மரங்களில் சென்று ஒருங்கிணைக்க, மரங்கள் ஒன்று சேர்ந்து அக்கருவை தாங்கி அதை பாதுகாக்க, நில ஒளி அக்கருவுக்கு தேவையான ஊட்டமளிக்க, அதன் மூலம் வளர்ந்த அக்கருவானது ஒரு பெண் சிசுவாய் பிறந்தது. அப்பெண் குழந்தையே மாரிஷா. அந்த மரிஷாவே பிரசேதசுக்கள் எனும் பெயர் கொண்ட 10 சகோதரர்களின் ஒரே மனைவியும் தட்சனின் தாயும் ஆவாள். கதையின் முடிவாய் இந்திரன் சூழ்ச்சி செய்து ஏமாற்றப்பட்ட காண்டு முனிவரோ மறுபடியும் பழையபடி தன் தவத்தை தொடர்ந்து மீண்டும் பல நூறு வருடங்களாய் எந்த தடுமாற்றமும் இன்றி தன் நோன்பை நோற்றார். இறுதியில் அவர் நினைத்தபடியே திருமாலின் திருவருளை பெற்று தேவர்கள் கூட அடைய முடியாத பெரும் நிலைப்பேற்றினை பெற்றார். இந்த மாரிஷா எனும் ரிஷி மகளையே வியாச மகரிஷி துருபத மன்னன் தன் மகள் திரௌபதியை 5 பாண்டவர்கள் மணப்பதா, ஒரு பெண் எப்படி ஐவருக்கு மனைவியாவாள் என ஐயம் கொண்டபோது வேத காலத்திலே மாரிஷா எனும் பெண் 10 சகோதரர்களை மணந்த ஒரே பெண் என எடுத்துக்காட்டாய் கூறியிருந்தார்.
இதுவே காண்டு முனிவருக்கும் அப்சர பெண் பிரம்லோகாவிற்கும் பிறந்த ரிஷி புத்திரியான மாரிஷா என்பவளின் பிறப்பின் கதை. ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல இந்திரன் சூழ்ச்சியால் 1000 ஆண்டுகள் கடந்ததை மறந்து ஒரு பெண்ணிடம் அடிமைப்பட்டிருந்த காண்டு முனிவர் பற்றியும் மகாபாரதத்தில் கூறப்பட்ட மாரிஷாவின் பிறப்பு பற்றியும் கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.